ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்தில் எப்படி மாட்டுப்பொங்கல் கொண்டாடுவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பிள்ளையார் மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வித்தியாசமாக பண்ணுறாங்க. எங்கள் குழந்தையாபட்டில் இந்த நாங்கள் கொண்டாடணும். இங்கே பார்த்தீங்கன்னா கன்னிமார்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம பொங்கலில் அவங்க பார்த்தீங்கன்னா கல் வச்சு அதில் பொட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி சாணியில் தெப்பம் கட்டி அதில் பால் ஊற்றி அதில் எல்லாரும் பூ போட்டாங்க. என்னன்னு தெரியல, டிஃப்ரெண்ட்டாக எல்லாம் பண்ணாங்க. 4 கரும்பை வச்சு அதுக்கு பார்த்தீங்கன்னா கீத்து பின்னாண்டை வச்சு அதில் பார்த்தீங்கன்னா பாலை எல்லாம் சொருவிருந்தாங்க. அதில் பூவெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னா பூக்கள்லாம் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த சாமிக்கு படையலிடுற அந்த இலை வந்து பார்த்திங்கன்னா கொட்டமுத்து இலை. அந்த இலையை தான் பொறித்து அதை வந்து பொங்கல் வச்சு சாமிக்கு படையலிடுவாங்க. அதே மாதிரி அதை பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். கொட்டமுத்து இலையில் இப்போ பொங்கல் வச்சிட்ருக்காங்க.
இங்கே இருக்கீங்களா?
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பொங்கல் சாதம், இப்போ சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெண்டுமே வச்சுட்டு அதுக்கு மேலே பஞ்சாமிர்தம் செஞ்சு அதையும் வைக்கிறாங்க. பழங்களில் செஞ்ச பஞ்சாமிர்தத்தை அதையும் மேலே வைக்கிறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் தேங்காயெல்லாம் உடைச்சி படையலிட்டு சாம்பிராணி தூபெல்லாம் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சூடம் காமிச்சிட்டு சாம்பிராணி தூபம் இப்போ போட்டுட்ருக்காங்க. மாட்டுப் பொங்கல்னாவே வெகு சிறப்பாக இருக்குங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி கொண்டாடுவோம். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் கழுவி அதை பொட்டு வச்சு அதை எல்லாம் அங்கே கட்டத்தரையில் கட்டியாச்சு.
பொங்கலோ பொங்கல் சொல்லவே இல்லை யாருமே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டுருக்கோம். இங்கே சாமி கும்பிட்டுட்டு இந்த பிரசாதத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ அங்கே கட்டுத்தரைக்கு போவோம். அங்கே போய் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து ஆபூசணம் வாபூசணம்னு சொல்லுவாங்க. அந்த ஆபூசணம்னு சொன்னால் வாயை கழுவி விட்டு ஆகும் மாடு. அப்படியே ஆபூசணம்னு சொல்லி சாப்பாடை வீட்டு ஊட்டிடுவாங்க.
மணி அடிச்சாதான் சாமி கும்பிடும்போது நல்லா இருக்கும்.
சாம்பிராணி காமிச்சிட்டு அப்படியே வருவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் துண்டு பிடிக்க எல்லாம் போகிறோம். சுவாமி இங்கே கும்பிட்டுட்டு அங்கே துண்டு பிடிக்கு எல்லாம் போவோம். மாட்டு கட்டுத்தரைன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே போவோம். தீபாரதனை காமிச்சிட்டு திண்ணூறு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குழந்தைக்கு ஃபஸ்ட்டு பெண் குழந்தைக்கு தான் அந்த திண்ணூறு கொடுப்பாங்க. அதை வச்சு விட்டு அந்த பொங்கலும் அதே மாதிரி அந்த குழந்தைக்கு தான் கொடுப்பாங்க. அப்புறம் எல்லோரும் எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தட்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த தட்டத்தை குச்சியெல்லாம் வச்சுருப்பாங்க. அதை சைடில் வச்சுருக்கோம் பாருங்கள், அதுதான் தட்டுறதுக்கு குச்சி, மாடுக்கு விரட்டுற குச்சின்னு சொல்லுவாங்க.
படிக்கிற நிறைய ஸ்டெப் ஒன்று போய். ஏய் சரவணனை கூப்பிடு, அவன் தான் தட்ட சரியான ஆளு.
அதை எடுத்துக்கிட்டு இப்போ நாங்கள் எல்லாம் இது கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இதில் பார்த்திங்கன்னா இது சட்டியில் தண்ணி இருக்குது, அது வாய் கழுவி விட. இப்போ எல்லாருமே நாங்கள் தட்டிக்கிட்டு கிளம்பிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா கட்டுத்தரைக்கு போயிட்டுருக்கோம். இப்போ கட்டுத்தரைக்கு வந்தாச்சு. உள்ளே வந்தோடனே அங்கே வந்து விளக்கு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு ஊட்ட ஆரம்பிச்சிருவோம். இப்போ எல்லோரும் கட்டுத்தரைக்கு வந்தாச்சு.
தட்டுல போட்டு விடு.
அந்த விளக்கு பற்றி சூடம் பற்றி சாமி கும்பிட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த தாம்பழத்தை வச்சு அந்த குச்சி வச்சு நல்லா பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சத்தம் போடு, ஊரே எழும்புற மாதிரி சத்தம் போடுவாங்க. அப்படியே எல்லாம் மாட்டுக்கு சாப்பாடு எல்லாம் வெட்டிடுவாங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். மாட்டுக்கு சாம்பிராணி காமிச்சிட்டு இனிமேல் வந்து சாப்பாடு ஊட்டி விட போகிறோம். காலம் ஃபுல்லாக மனிதர்களுக்காக பால் கொடுத்து கஷ்டப்படுற அந்த ஜீவனுக்கு இன்றைக்கி ஒரு நாள் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நீட்டாக குளிக்க வச்சு எல்லா சாம்பிராணி போடுறது, சாப்பாடு ஊட்டுறதுன்னு எல்லா விஷயங்களும் பண்ணுறோம்.
சொல்லணும். ஆபூசணமா? பாபூசணம்.
அது சந்தோஷமாக இன்றைக்கி வந்து பொங்கல்
பொங்கலோ
பொங்கல் பொங்கலோ பொங்கல்
இருக்கு பாருங்க, எவ்வளோ சந்தோஷமாக. வேப்பந்தலையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வந்து தெளிச்சுடுவாங்க. இப்போ ஊட்டிகிட்டு இருக்காங்க.
பொங்கலோ பொங்கல்
அவ்வளோதான்.
பொங்கலோ பொங்கலோ பொங்கல். ஆபூசணமா இது?
வாபூசணம் ஆபூசணம். நான் வாபூசணம்னா நீங்கள் ஆப்பூசணம்னு சொல்லணும்.
பாபூசணம்
நான் வாப்பூசணம்னு சொன்னேன், அவங்க சொல்லணும். இவங்க போடுறவங்க வாப்பூசணம்னு சொல்லணும். நம்ம ஆப்பூசணம்னு நாம சொல்லணும்.
அப்படியா?
இங்கே குட்டி நாய் ஒன்று இருக்குது. அந்த நாய்க்குட்டிக்கும் பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் கொடுத்துட்டு எல்லாமே வந்துட்டு பொங்கல் சிறப்பாக கிளம்பிட்டோம்.
இருக்கிறதே இப்படிதான். பாரு, அம்மா தனியா இதுக்கு ஸ்பெஷலா ஓட்டுறாங்க. செல்ல குட்டியாட்டுது. பெல்
2025 பொங்கல் விழா சிறப்பாக முடிஞ்சிச்சு. மாட்டுப்பொங்கல் விழா. மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது பேர் என்ன? பெல்லா.